Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம நல்ல டேஸ்டான ரவை உருண்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்காக பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு, நெய் வந்து நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதில் 2 கப் அளவுக்கு ரவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ரவையோட வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணுங்க. அதே சமயம் நமக்கு வந்து ரவையோட கலர் வந்து மாறக்கூடாது, கருகும் விடக்கூடாது. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து தனியாக பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே பேனில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு, நெய் வந்து உருகுனதுக்கு அப்புறமா நாம் வறுத்து வச்ச ரவையை மறுபடியும் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவையை 2 டைம் வறுத்து செய்யும்போது ரவை உருண்டையோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நெய்யோட வாசனையோட நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையும் வருதுங்க. இதை வந்து தனியாக பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அடுத்ததான் பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பை வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் திராட்சை, பாதாம் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. தனியாக பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு இப்போ இதே நெய்யில் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வறுத்தா போதுங்க. அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் நமக்கு போய் நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த தேங்காய் கூடவே நம்ம வந்து வறுத்து வச்ச ரவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா 2 கப் ரவைக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. சர்க்கரையை அப்படியே சேர்க்கறத விட பொடிச்சு சேர்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா கலந்து ஒன்று போல் கிடச்சிருங்க. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா பொடிச்சு இது கூட வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பவுடர் பண்ணாமல் சர்க்கரையை அப்படியே சேர்க்கும்போது நமக்கு வந்து பதம் வந்து கரெக்டாக வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து குயிக்காக வந்து கரைஞ்சி நமக்கு வந்து நல்ல பதம் வந்து கிடச்சிரும். இப்போ இதில் வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பு கூட வாசனைக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்லேயே இருக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வந்து பதம் வர்றதுக்காக பால் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடான பால் வந்து 100 ml இருந்து 200 ml வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பால் வந்து சேர்த்துக்கலாங்க. பால் இல்லாதவங்க நீங்கள் வந்து தேங்காய் தண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பால் வந்து சேர்க்கும்போது சர்க்கரை வந்து நல்லா உருகி நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து கரெக்டாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பதம் வந்து வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்து வச்சு நம்ம வந்து நல்லா கிளறி உருண்டை பிடிச்சிட வேண்டியது தான்.
கை பொறுக்கிற சூடு வந்து வந்த பின்னாடி உருண்டை வந்து பிடிச்சிட வேண்டியது தான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக நமக்கு ரவை உருண்டை வந்து ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.